எாருக்கும் வணக்கம் இல்லாம்பல்ல ஐயனாருடைய அருளால் இன்றைய தினம் நாங்கள் நெடுந்தீவு மண்ணனுடைய நெடுந்தீவு நேர்கிலே மூன்றாம் வட்டாரத்தூடிய முதலாவது தேர்தல் பிரச்சாரமாக ஐயனாருடைய ஆலய வளாகத்தில் ஆலய வாசலிலே இந்த பிரச்சார கூட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம் எல்லாம் வல்ல ஐயனார் நல்ல அருளை தருவார் என்ற நம்பிக்கையும் உண்டு குறிப்பாக இந்த பிரதேச சபைகள் என்பது ஒரு குட்டி அரசாங்கம் குட்டிய அரசாங்கம் இலங்கை இந்த வரலாற்றில் முதன் முதல் ஒரு பெண் தவிசாளர் தந்த பிரதேச சபை நடந்தியது இலங்கையிலேயே பெண் பிரதமர் பெண் ஜனாதிபதி எல்லாம் முதல் இருந்தால் நாங்கள் பறைசாட்டி கொள் ஆனால் முதலாவது இலங்கைக்கான ஒரு பெண் தவிசாடரை தந்ததும் நெடுந்தீவு மண் தான் நெடுந்தீவு மண்ணுக்கு ஒரு வரலாறு அதுவும் ஒரு தமிழ் தேசிய கட்சியாக அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு பெண்ணை தந்ததும் அது ஒரு வரலாற்றின் அடையாளம் இந்த குட்டி அரசாங்கமாக இருக்கிற இந்த பிரதேச சபையினுடைய நிர்வாகங்கள் இப்பொழுது கொஞ்சம் பெற்றிருக்கிறது அதாவது விரிவடைந்திருக்கிறது அதாவது புதிய அரசாங்கமும் நடைமுறையில் வந்திருக்கிறது மக்கள்கிட்ட சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது இப்போ எல்லாருக்குமே நாங்கள் யுத்தம் நடந்து முடிந்த பிறகு பல இழப்புகளோடு வாழ்கிறதால நாங்கள் நினைக்கிறோம் ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும் இப்போ அவரோட இருந்தால் என்ன இவரோட இருந்தால் என்ன என்ற சிந்தனைகள் மக்கள்கிட்ட இருக்குது ஆனால் இப்பொழுது இருக்கிறது என்பிபி என்ற தேசிய மக்கள் சக்தி என்ற அரசாங்கம் அவர்கள் யுத்தம் நடத்த எங்கள் மீது இல்லை ஆனால் அவர்கள் ஒன்றும் எங்களை துன்புறுத்துகிற மாதிரி எங்களுக்கு தெரியல ஆனால் மிக நூதனமாக ஒரு மென்போக்காக எங்களுக்கு விளங்காமலே நாங்கள் மெல்ல மெல்ல இந்த மண்ணிலிருந்து நகர்த்தப்பட்டு அல்லது கொண்டிருக்கிறோம் என்றதை நாங்கள் உணர வேண்டிய ஒரு காலகட்டமாக இது மாறியது உதாரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை நாங்கள் எங்களை இந்த ஸ்ரீலங்காவினுடைய மகிந்த அரசு சரி அல்லது அதுக்கு முதல் இருந்த அரசுகளும் பிறகு வந்த அரசுகளும் மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை எங்கள் மண்ணில் செய்திருந்தது அந்த இனப்படுகொலையை அவர்கள் செய்து முடித்த பிறகு அதை மூடி மறைக்கிறதுக்கு அல்லது அப்படி ஒரு நடக்க இல்லை என்று சொல்கிறதுக்கு இன்றைக்கு உலகத்துக்கிட்ட ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுறார்கள் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி என்ற எம்பிபி அரசு இவர்கள் சொல்கிறார்கள் இங்கே எந்த போர்க்குற்றங்களும் நடக்க இல்லை தமிழ் மக்கள் மீது எந்த இன ரீதியான தாக்குதல்களும் நடக்க இல்லை தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்றார் அப்போ தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் நாங்கள் ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை பார்க்க வேணுமே எங்களுக்கு ஒரு ஒரு முறை இருக்க வேணுமே இலங்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னால் முன்னூற்றி முப்பத்தி மூன்று பிரதேச செயலாளர் பிரிவுகள் இருக்குது அன்னளவா சில நான் சொல்கிறதில் பல இருந்தாலும் முன்னூற்றி முப்பத்தி மூன்று பிரதேச செயலாளர் பிரிவுகளில் நெடுந்தியவும் உண்டு ஆனால் ஒரு தேசிய பாடசாலை அல்லது கணித விஞ்ஞான பிரிவுகள் இல்லாத ஒரு பாடசாலைகளை கொண்ட ஒரு பிரதேச பிரிவு தான் நெடுந்தி நெடுந்திவே இப்படியொரு ஒரு அந்த வச்சுருப்பார் எங்கள்கிட்ட ஒரு ஆட்சி முறை இருந்தால் தான் நாங்கள் அதை வெளியில் கொண்டு வரலாம் உங்களுக்கு உங்களுக்கு தெரியவில்லை சார் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் தனியாக நானன்று இல்லை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் ஓரளவுக்கு ஈழக்கூடிய அளவுக்கு ரோட்டுகள் செய்தோம் கம்பர் திட்டத்துக்கூடாக கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை செய்து முடிச்சறாங்க கோவில்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாலும் எங்கட காலத்தில் காசு போட்டோம் வீடு காலத்தில் காசு வரையிது எல்லாேருமா சேர்ந்து நாங்கள் அதை செய்தோம் செய்ததால் இன்றைக்கி எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது மக்கள் டைம் இவர்கள் ஏதோ செய்தவர் அப்போ எங்களை செய்ய முடிஞ்சிருக்கு அதே மாதிரி தான் இந்த பிரதேச பந்தங்கட கையில் இருக்குமென்றால் எங்களுக்கு வாகனத்தில் திரிக்கணும் அல்லது அங்கே போகணும் இங்கே போகணுமன்றதில்லை எங்களுக்கு நெடுந்தீவை ஒரு சுற்றுலா பயணிகளை கூட கவரக்கூடிய இடம் ஒரு சரியான போக்குவரத்து இருக்கவனும் இப்போ குறுக்கட்டுவானிலேருந்து வெளிக்கிட்டால் ஒரு அரைமணித்தையால் தான் நாங்கள் நெடுந்தீவுக்கு வரணும் நெடுஞ்சியிலேருந்து அரமணி தேர்தல் போகக்கூடிய மாதிரி இருக்க வேணும் ஒரு உருவாக்க உருவாக்கவனும் ஒரு வசதியாக மக்கள் வந்து போகக்கூடிய போக்குவரத்து வசதியை நாங்கள் உருவாக்கக்கூடிய வகையில் தான் இந்த செயல்பாடு அமையப்படும் அதுக்காகத்தான் மாகாண சபை இருக்கிற பொழுது கூட அந்த நெடுந்தாரகின்ற வல்லம் மாகாண சபை கூட தான் கொண்டுவரப்பட்டது ஆனால் ஒரு பெரிய செலவு செய்ய அதுக்குரிய டீசல் சார்ஜ்கள் காணாததால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த தடங்குகள் இருக்குது ஆனால் இப்போ இருக்கிற நவீன காலம் உலக வங்கி ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்றவற்றோடு பிரதேசங்கள் நேரடியாக சில ஒப்பந்தங்களை செய்து கொண்டு வரலாம் உங்களுக்கு தெரியும் நெடுந்தீவுக்கான தவிசாளராக வர இருக்கிறவர் சத்யவர்தன் சார் ஒரு படித்த இரண்டாம் நிலை எம்ஏ பட்டங்கள் எம்இடி பட்டங்கள் வரையும் பெற்றுக்கொண்ட அனுபவம் வாய்ந்த ஒருவர் தர்மராசாண்டே உங்களுக்கு தெரியும் அவருடைய அனுபவங்கள் ஆகவே அவர்கள் தேடிக்கொண்டரக்கூடிய கொண்டு வரக்கூடியார்கள் இப்போ தனியாக நாங்கள் நெடுந்து இருக்கிறத மட்டும் தான் வச்சு வரி வேண்டி செய்வேண்டா செய்யலார் அவருக்கு தெரியும் சருக்கு இங்கே ஆரை பிடிக்கணும் எந்த வேர்ல்டு பேங்க்குக்கு என்ன ப்ராஜெக்ட் எழுதணும் ஆசியாபிவிருத்தி வங்கிக்கு என்ன வேணும் நாங்கள் எழுதி எப்படி காசை கொண்டு வந்தால் இங்கே வேலையை செய்யலாம் மக்கள் இந்த போக்குவரத்துக்களை எப்படி இலகுப்படுத்தலாம் இப்போ கூட அன்மாரி நாங்கள் போராடி தான் இந்த மிச்சம் ரோட்டு போடுறதுக்கு ஒரு மூன்று கிலோமீட்டர் கடைசி கூட்டத்திலையும் பாஸ் பண்ணியிருக்குது ஆனால் இதை விட உள்ளக வீதிகள் நிறைய செய்ய வேண்டி இருக்குது மக்கள்கிட்ட நம்பிக்கை விலகணும் நம்பிக்கையை கட்டி வளர்க்கவும் அதுக்கு பிரதேசவை எங்கட கையில் இருக்கவும் நெடுந்தி ஒரு வித்தியாசமான மண் உணர்வுகள் கலந்த மண் எப்பவும் சிந்தனைகள் ஒரு நீரான சிந்தனைகளை கொண்ட மண் அது ஆயிரம் கருத்துக்கள் எங்கள்கிட்ட இருந்தாலும் நாங்கள் எங்கட இந்த ஆட்சி முறையை விடக்கூடாதுன்றதுல நாங்கள் ஒரு அன்யோன்யமாக இருக்கிறவர்கள் நாங்கள் இப்போ போன முறையும் எங்கள்ட கையில் நீங்கள் தந்த நீங்கள் ஆனால் சின்ன சின்ன தவறுகள் சின்ன சின்ன விளங்க விளக்கமின்மைகளால் நாங்கள் அந்த காலத்தை தவறப்பட்டுட்டோம் அது திரும்பவும் பிறகு தோதி இல்லாதவர்கள கைக்களை செவ போனதால் அபிவிருத்திகளை செய்ய முடியவில்லை ஆனால் இந்த முறை உங்களுக்கு தெரியும் இதில் வந்திருக்கிற எல்லாருமே கூடுதலானவர்கள் எல்லாரும் உங்களோடு சேர்ந்து வேலை செய்யக்கூடிய உண்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய அன்போடும் உறவோடும் இருக்கக்கூடிய மைக்கல் அண்ணன் நினைக்கிறார் உருத்திரன் இருக்கிறார் மதி மது எல்லாருமே இப்போ இது இருக்கிற இந்த தமிழ் நிறையா போய் பலன்கிறோம் இப்போ நாங்கள் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் இந்த இந்த இடத்துல இந்த விஷயத்தை கொண்டு போகிறோம் இதே ஒரு வட்டார வட்டாரமுறை தேர்தல் சின்னத்துக்கு மட்டும்தான் வாக்களிக்கிறார் இப்போ வீட்டு சின்னம் உங்களுடையது ஆயுதம் பிரச்சனை இருக்குது வீட்டுக்குள்ள எங்களுக்குள்ளையும் எல்லாருடையும் அண்ணன் தம்பிக்கு இருக்கிற மாதிரி கட்சிக்கு இருக்குது நான் இல்லை என்று இப்போ நான் வீட்டை கூட இல்லை கட்சி உங்களுக்கு தெரியும் எனக்கு தரப்பட்ட புரசரை விட வேறு யாருக்குமே இருந்திருக்காது இப்போ நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் மாவிசநாதராஜா அண்ணன் அவர்கள் இழந்திருக்கிறோம் இந்த காலகட்டத்தில் அவர் இந்த கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷங்கள் தொடர்ச்சியாக அந்த கட்சியிலேயே வாழ்ந்த ஒரு ஆள் கட்சியை வளர்க்குறதுக்காகவே இந்த மக்கள்கிட்ட அவர் வந்து கட்சின்னு சொல்ல மாட்டார் விடுதலை இயக்கம் விடுதலை இயக்கம்னு தான் சொல்லுவார் நாங்கள் இந்த விடுதலை இயக்கத்தை நூந்து போக விடக்கூடாது நாங்கள் கண்ணீர் விட்டா வளர்த்தோம் ரெண்டு சொல்கிற அந்த அந்த அவருடைய ரத்தத்திலேயே அதான் ஊறி இருந்தது அப்படிப்பட்ட மனிதர்களே உங்களுக்கு தெரியும் தந்தை செல்வா இந்த மண்ணுக்கு வந்து போனவர் நாங்கள் இந்த மண்ணில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று அடையாளங்களை கொண்டவர்கள் அவர் எங்களுடைய அடையாளம் என்பது முக்கியமானது என்னதான் நாங்கள் பட்டி மாடு வச்சுருந்தாலும் குரு புளத்துகின்றால் பிறகு மாடு வச்சிருந்து பிரியோசனம் இல்லை குரு முக்கியம் எங்கள்ட குருகி இந்த பிரதேசத்தில் முக்கியத்துவம் பெறும் இப்போ தர்மராசான்னு அந்த குறிக்குரிய இந்த வட்டாரத்துக்குரிய குறியை அவர்தான் இருக்கிறார் அந்த குறியை விளக்காமல் தமிழரசு கட்சியினுடைய சின்னமான உங்களுடைய சின்னமான வீட்டு சின்னத்தை நீங்கள் தெரிவு செய்து நாங்கள் வெற்றி பெற வேணும் ஒரு மிகப்பெரிய அளவில் நீங்கள் யோசித்து பாருங்கள் இப்போ அண்மையில் பிரித்தானியா இலங்கையில் உள்ள நாலு படைத்துறை சார்ந்தவர்களுக்கு தடை விதிச்சு அந்த தடைன்றது சாதாரணமான விஷயம் இல்லை ஒரு நீண்ட நாள் பயணம் நேற்று விமல் வீர வீரவம்சோக்கரிக்கிறார் தயாஸ்ரீ ஜெயசகர் அவர்கள் அதில் இல்லை எம்பிபியில் இல்லாதாங்க வெளியில் உள்ள தயாஸ்ரீ சொல்கிறார் வெளிநாட்டில் உள்ள டயஸ்பூராவாலான இந்தளவு நிலைமையும் வந்தவன் பாருங்கள் அரசாங்கம் எம்பிபி தான் இருக்குது ஆனால் தடை விதித்தது பிரித்தானியா நோவுதும் தயாசுரி ஜெயசகர் அப்போ எப்படி இருக்குது அவர் சிங்களவர்கிட்ட ஒற்றுமை எப்படி இருக்குது நாங்களெலாம் பிரிஞ்சு பிரிஞ்சு துண்டு தூண்டா நிற்கிறோம் அவங்கள ஒரு விஷயத்தில் அப்படியே உண்டாக தான் நிற்கிறாங்க எப்படி வசந்த கருணா கூட கொண்டு போய் மாணவர்களையும் ஏனையவர்களையும் சித்திரவதை செய்து படுகொலை செய்தாரோ எப்படி ஏனைய இராணுவ தளபதிகள் டயஸோ அல்லது மற்றவரோ கொண்டு போய் எங்களோட மக்களை கொலை செய்கிறது காரணமாக இருந்தார்களோ இந்த கருணா எப்படி எங்களோட போராட்டத்தை காட்டி கொடுத்தா மட்டுமில்லை போராளிகளின் போராட்ட முறைகளையும் காட்டி எங்களை ஒரு ஒரு தோல்வி நிலைக்கு கொண்டு போக காரணமாக இருந்தார் இத்தனை பேரும் படுகொலை செய்தார் இதெல்லாம் வடிவாக கணக்கு போட்டு தான் பிரித்தானியா அந்த தடையை விதிச்சுது இது ஒரு காலத்தில் எங்களுக்கு கிடைத்திருக்க ஒரு சின்ன முன்னேற்றம் போல் கனடா தன்னுடைய அரசாங்கத்தில் கொண்டு வந்திருக்குது இங்கே நடந்தது இனப்படுகொலை இதுக்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேணுமெண்டு கனடா கொண்டுவர முயற்சிக்குது தீர்மானம் கொண்டு வந்துட்டார்கள் நெருங்கி வச்ச இந்த நீதன்தான் ஒன்ாரியோ மாநிலத்தில் இதை கொண்டு வரதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் கேள்விப்பட்டிருப்பீங்க நீ இதை நண்டு நெடுந்தியுமன் தான் அவற்றை அடியும் அவர் அங்கே ஒன் ஆர்யோ மாநில பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அவர் ஒரு சட்டத்தரணி அவர் தான் முதன் முதல் ஒன் மாநிலத்தில் இதை கொண்டு வந்தார் பிறகு கனடா பாராளுமன்றத்தில் இது பாஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்போ இனி அடுத்த கட்டம் ஐக்கிய நாடுகளுடைய சபைக்கு இது கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டிருக்கு இப்போ பிரித்தானியா இப்போ இந்த கோ கண்டிஷன் சொல்கிற இந்த இணைய அனுசரணை நாடுகளில் முதலாவது நாடாக பிரித்தானியாக இருக்குது இப்போ பிரித்தானியாவினுடைய ஒரு அமைச்சர் கூட அண்மையில் யாழ்ப்பாணம் வந்த பொழுது என்னையும் மாதிரியும் உண்டா சந்திக்கு இந்த விஷயங்கள் பற்றி கூட ஒரு ரெண்டு மணிக்காலங்க எங்களோட உரையாடி இருந்தார் இப்போ அண்மையிலும் பிரித்தானியாவில் இருந்த ஒரு தூதுவர்கள் வந்து சென்றார்கள் அவர்கள் இந்த விஷயம் தொடர்பாக மிக அதிகமான கரிசனையோடு இருக்கிறார்கள் உலக ஒழுங்குகள் வித்தியாசமாக மாறுது இப்போ ட்ரம்ப் வந்து ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கு ஆதரவு மாதிரி காட்டினார் இப்போ நேற்று அதிருப்தி தெரிவிக்கிறார் வேறு காசாவில் கமாஸ் விடுதலை இயக்கத்துக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்குது இதே நிலை உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை இந்த உலகத்தினுடைய பூகோள அரசியல் பொருளாதார யுத்த நடவடிக்கைகளுக்கு எங்களுக்கான மாற்றங்களும் மெல்ல மெல்ல எங்களை நோக்கி நகருது ஆகவே நாங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு பலமான சக்தியாக எங்களை காட்ட இந்த பிரதேசமும் எங்களோட கையில் இருக்கணும் இருந்தால் தான் நெடுந்தீவில் எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி நாங்கள் வெளியில் கொண்டு வரலாம் எப்படி ஒரு பெண் தவிசாளர் இருந்து நாங்கள் அந்த நேரம் ஒரு செல்வாக்கை செலுத்தினோம் இலங்கையில் அது மாதிரி வரதன் சேர்ந்த தலைமையில் நாங்கள் எங்களுக்கு நடந்தது இனப்படுதல் என்ற தீர்மானத்தை கொண்டு வரணும் எங்களுக்கு நடந்தது போர்க்கூட்டங்கள் நடந்தது எங்களோட மக்கள் இங்கே அநியாயமாக கொல்லப்பட்டார்கள் ஆ கனடா கொண்டுறது பிரித்தானியா கொண்டது ஆனால் நாங்கள் எங்கள்கிட்ட சபையில் கொண்டாடுறதுக்கு எங்கள்கிட்ட சபையாள நாங்கள் அதை கொண்டு வரவன் இதுக்காக கொண்டு வர்றது மட்டுமல்ல நீங்கள் நினைப்பீங்கள் அபிவிருத்தி இல்லையா அந்த அபிவிருத்திக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய இருக்குது நல்ல நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது எங்கள்கிட்ட இவ்வளவு கால வரலாறுல நெடுஞ்சிவை சரியாக ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது யுத்தத்துக்கு முதலும் எங்களுக்கான வாய்ப்புகள் மிக மிக மட்டுமட்டாக இருந்தது யுத்தம் முடிஞ்ச பிறகும் ஒரு சந்தர்ப்பத்தை மக்கள் எங்களுக்கு தந்தார்கள் ஆனால் நாங்கள் அதை துறை தவற விட்டுட்டோம் ஏன்னா எங்களுக்கு ஒரு பெரும்பான்மை ஆதரவு இருக்கையில் ஒரு வினைஞ்சு தான் நாங்கள் செய்யக்கல பிறகு இடையில் ஒரு சின்ன குழப்பங்கள் வந்துட்டு அது விடுபட்டு போச்சு அவரில் பிள்ளை இவரில் பிள்ளைன்னு சொல்லாமல் எங்களுக்கு இந்த முறை எட்டு வட்டாரமும் நாங்கள் வெல்லுவோம் எட்டு வட்டாரமும் வெண்டால் தான் நாங்கள் நீங்கள் வட்டாரத்தை வெளில பண்ணணும் வட்டாரத்தை வெளில பண்ணி நாங்கள் வந்துட்டோம் என்றால் நாங்கள் இந்த முறை செய்யலைன்னா நீங்கள் வாழ்க்கை இனிமேல் எங்களை தெளிவு செய்வோம் நான் எல்லாருக்கும் சொல்லுவோம் இந்த முறை வந்து நாலு வருஷத்தில் சத்யவரதன் சார்னு தலைமையில் தம்பராசி ஆகியா நாங்கள் எல்லோரும் எல்லாம் இங்கே இருக்க எடுபடுற மெம்பர் எல்லாம் சேர்ந்து நாங்கள் நெடுந்தீவில் சில முன்னேற்றத்தை செய்து காட்டுறோம் நான் ஒரு அதை கட்சி ரீதியாக ஒதுக்க முடிஞ்சது தானே யோசிச்சு பாருங்கள் ஒரு பிரதேச வேண்டியிருந்தால் இப்படி வரும் யோசிச்சு பாருங்கள் இப்போ நாங்கள் செய்து காட்டுறோம் ஒரு சந்தர்ப்பத்தை ஒரு ஆணையை தாருங்கள் அந்த ஆணை நெடுந்தீவினுடைய அபிவிருத்தி மட்டுமல்ல எங்களுடைய மக்களுடைய உரிமை பிரச்சனை தொடர்பிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே தரும் இவ்வளவு நாடுகள் எங்களை பற்றி கர்ச்சனை செலுத்துகிற நேரத்தில் நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட ஒரு பொது வேட்பாளருக்கு உண்மையில் எங்களோட மக்கள் அஞ்சு லட்சம் பேர் வாக்களித்திருந்தார் இன்றைக்கு பிரித்தானியா கொண்டு இருக்கிற சாங்ஷன் இன்றைக்கி கனடா கொண்டு இருக்கிற சாங்ஷன் இதெல்லாம் நாங்கள் அஞ்சு லட்சம் பேர் வாக்களித்திருந்தோம்மாட்டா இன்னும் ஒரு பெரிய மிகப்பெரிய பலத்தை அது கொடுத்துருக்கோம் ஆனால் பிரதிஷ்டவசம் நாங்கள் எங்களோட கட்சியும் அதில் புல விட்டுட்டுது எங்களோட மக்கள்கிட்ட தெளிவின்மை இருந்தது அப்படி இருந்தும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அதுக்கு வாக்களித்திருந்தார்கள் வரலாறு இன்றைக்கு ஒரு நாளைக்கு திரும்பும் இயற்கை கைவிடாது நான் இந்த ஆலயத்தின் வாசலில் வச்சு சொல்கிறேன் நாங்கள் அழிஞ்சு போவையில் அழிஞ்சு போயிருந்தேன் இன்றைக்கு நினைஞ்சு வந்திருக்க மாட்டேன் இந்த யுத்தம் முடிகிற காலத்தில் யோசிச்சு பாருங்க நாங்கள் இருப்ப மாட்டி யோசிச்சுனாங்க இனி எல்லாம் முடிஞ்சுது கதையை முடிஞ்சுது எங்களை யார் இனி பார்க்க போகிறாங்க யார் கதைக்க போகிறாங்கன்னு நினைச்சாங்க ஆனால் இந்த மண்ணிந்த ஏதோ ஒரு அடிச்சுவட்டோட நானும் ஒரு எம்பியாக வந்து உங்களோட வந்து பேசுகிற அந்த இறை சக்தி கொண்டாந்து விட்டுக்கிறக்கு தானே அது மாதிரி இன்றைக்கி மற்றாக்கள் சேர்ந்து வந்திருக்கிறோம் தானே இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கோயில் வாசலேருந்து கதைக்கிறோம் தானே இங்கே எங்களுக்கு பின்னால் ஒரு தொன்மம் இருக்குது ஒரு வரலாறு இருக்குது நான் எங்களால் அழிக்கப்பட முடியாத இனம் நாங்கள் அதனால தான் நாங்கள் கேட்குறோம் திரும்ப திரும்ப நாங்கள் உள்ள எழும்பி இருக்கிறோம் இது ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் கமராசானே வட்டாரத்தில் வெளில வேணும் கூடின வாக்குகள் எங்களுக்கு கிடைக்க வேணும் மொத்தமாக இப்போ இதில் ஒரு எழுநூறு வாக்கு இருக்குன்ற எங்களுக்கு ஒரு அறநூறு அஞ்சூற்றி ஐம்பது வாக்குகள் எங்களோட வீட்டு சின்னத்துக்கு உள்ளவணும் கட்சி விழுந்தால் தான் எங்களுக்கு அடுத்த பட்டியலும் கிடைக்கும் அந்த பட்டியலில் போட்டு நாங்கள் ரெண்டாவது விருப்பு வாக்குகள் அதிகமான நாற்பது வீதம் விகிதாசார முறை அப்போ இந்த பட்டியல் அதாண்டு இல்லை உண்மையில் அவர் வேட்பாளர் தான் நாங்கள் அந்த பிள்ளையை எடுத்துடக்கூடாது அவர் பட்டியல் தானே இவர் வேட்பாளர் தானே என்று இல்லை ஆனால் நேரடியாக கூட வாக்கு கிடைக்க அவர் இவர் வெல்லுவார் ஆனால் மிச்சம் நாற்பது வீதம் ஆறு போகுது நாங்கள் அந்த கவனம் இல்லாம விட்டோம் என்றால் ஆர்வோ சும்மா சின்ன சின்ன நாங்கள் வேறு கட்சிகளுக்கு போய் அப்படி அந்த